lokesh kanagaraj கிட்டத்தட்ட இதுவரைக்கும் ஆறு படங்களை இயக்கி முடித்து விட்டார். மாநகரம், கைதி, மாஸ்டர், விக்ரம் டூ, லியோ, தோ இப்போ coolie. சோ இந்த ஆறு படங்களை இயக்கி முடிக்கும் போதே அவருக்கு வந்து நாமளும் கதையின் நாயகனா கதாநாயகனா நடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை எழுந்திருக்கு. நியாயமான ஆசைதான். சோ அதற்காக வந்து பாத்தீங்கன்னா பல வருடங்களா ப்ரிப்பேர் ஆனாரு. தாய்லாந்துல போட்டு தாய்லாந்துல போய் கராத்தே கத்துக்கிட்டாரு. அப்புறம் இங்க சின்ன சின்ன சண்டை பயிற்சியில கத்துக்கிட்டாரு. இந்த படத்தை அன்பறிவு மாஸ்டர்ஸ் தான் முதல்ல இயக்கதா இருந்தாங்க. சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல anirudh தும் ஒரு மிக முக்கியமான கதாபாத்திரத்துல நடிக்கிறதா இருந்தாரு. ஆனா என்ன ஆச்சோ தெரியல, திடீர்னு அந்த ப்ராசஸ் அப்படியே தள்ளி போயிடுச்சு. நடுவுல rajiniயோட coolie படத்தை பண்ண ஆரம்பிச்சாரு நம்ம lokesh kanagaraj. ஆனா இப்போ அன்பறிவு மாஸ்டர்ஸ் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் வச்சு படம் இயக்கதால இந்த தடவை அருண் மாதேஸ்வரன் இருக்காரு பாத்தீங்களா, ராக்கி, சாணிக் காகிதம், கேப்டன் மில்லர் இந்த படங்களின் இயக்குனர், அவருடைய இயக்கத்துல நம்ம லோகி அவர்கள் நடிக்க போகிறார். சோ இது எப்ப அப்படிங்கிற அந்த மர்மம் ரொம்ப நாளா இருந்துச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டிசம்பர் மாசம் வந்து இந்த கைதி டூ படத்தை வந்து ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு lokesh சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ என்ன அப்படின்னா கைதி டூக்கு முன்பாகவே அவர் ஹீரோவா நடிக்கிற படத்தோட ஷூட்டிங்கை ஆரம்பிக்க போகிறார்கள். இந்த படத்துல lokesh அவர்கள் கேங்ஸ்டரா நடிக்கிறாரு. அருண் மாதேஸ்வரன் இயக்கம் கேட்கவே தேவையில்ல, ரத்தம் தெறிக்க தெறிக்க வயலன்ஸ் நிரம்பி வழிய போகுது ஸ்கிரீன் முழுக்க. அது மட்டும் கிடையாது, அருண் மாதேஸ்வரன் ஏற்கனவே இளையராஜாவோட பயோபிக் வந்து அப்படியே லேட் ஆகுது அல்லது டிராப் ஆயிடுச்சு, இதுதான் உண்மை. சோ இந்த நேரத்துல தான் கைதி டூக்கு முன்பாகவே இந்த படத்தை முடிச்சிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்களாம் lokesh kanagarajும் அருண் மாதேஸ்வரனும். இப்போ இந்த படத்துல நடிக்கிறதுக்காக lokesh kanagaraj பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தாடி, இன்டர்வியூ பார்த்தா தெரியும், தாடி மீசையோட இருக்காரு. அது மட்டும் கிடையாது, நிறைய வெயிட் லாஸ் ஆயிட்டாராம். ஏன்னா அந்த கேரக்டருக்கு அதுதான் சூட் ஆகுங்கிறாங்க. முழுக்க முழுக்க ஆக்ஷன் கேங்ஸ்டர் படமா உருவாகுது. சோ கைதி டூக்கு முன்பாகவே lokesh ஹீரோவை நடிக்கிறத கார்த்தி தரப்பு எப்படி எடுத்துக்குவாங்க, இல்ல ஏற்கனவே கார்த்தி பிஸியா இருக்காரு அப்படிங்கிறனால கைதி டூ ஷூட்டிங் தள்ளி போகுதா அப்படின்னு தெரியல. எப்படி பார்த்தாலும் கைதி டூக்கு முன்பே lokesh kanagaraj நடிக்க போற படம் ஸ்டார்ட் ஆக போகிறது அப்படிங்கிறதுதான் தகவல்.